சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பண்மணி சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட மையல் நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலாயனை காக்கவென்று வந்து வர வர வேலா நுதலார் வருக வருக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லா புகழும் முருகருக்கே. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கைத்தமலை முருகர் கோயிலுங்க. இது ஊத்துக்குளியில் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குது. இந்த மலைக்கு நீங்கள் வண்டியிலையும் வரலாம், ஸ்டெப்ஸ் வழியாகவும் வரலாம். இந்த கோயிலுக்கு வெற்றி வேலாயுத சுவாமி திருக்கோயில்னு ஒரு பேர் இருக்குதுங்க. சின்ன மலை தாங்க, ரொம்ப பெரிய மலையெல்லாம் இல்லை. ஈஸியாக ஸ்டெப்ஸ் ஏறி வந்தாச்சு. வந்து சாமி தரிசனம் பார்த்துட்டு வெளியே வந்தோங்க. வெளியே பாருங்கள் எவ்வளோ சிற்பங்கள் இருக்குன்னு. அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க கோயில், ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இவர் தாங்க உற்சவர், அந்த கோயிலோட உற்சவர். இது இந்த கோயிலுக்கு எதுக்கு கதித்தமலைன்னு பேர் வந்துச்சுன்னு கேட்டதுக்கு அங்கேருந்து குருக்கள் சொன்னாங்க, கதிர் உதித்த மலை தான் நாளடைவில் கதித்த மலைன்னு பேராயிருக்குதுங்க. டெய்லியும் காலையில் சூரியனோட கதிர்கள் வந்துட்டு சுவாமி மேலேயே நேரடியாக விழுகிறதா சொன்னாங்க அந்த குருக்கள். அப்போ வந்து சுவாமி வந்து ரெட் கலரில் அப்படி இருப்பாருன்னு சொல்லி சொன்னாங்கங்க. நம்ம ஈவினிங் டைம் தான் போனோம், பார்க்க முடியல. நாம் இப்போ எங்கே போயிட்டுருக்குறோன்னு பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வ யானை சன்னதிக்கு தாங்க போயிட்டுருக்குறோம். முருகர் சூரசம்ஹாரத்துக்கு போனப்போ வள்ளியும் தெய்வ யானையும் இங்கே அவர் வெற்றி அடைஞ்சு வரணும் அப்படின்னு தவம் இருந்ததாக சொன்னாங்கங்க. அங்கேயும் சாமி கும்பிட்டு வெளியே வந்தோங்க. கோயிலில் கூட்டம்லாம் இல்லை. நாங்கள் போகும்போது சரியான மழைங்க. ஃப்ரைடே என்னமோ போயிருந்தோம். அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க அந்த இடம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு மணிக்கு நட சாத்திடுவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் ஒன்றரை மணிக்கு தான் நட சாத்துவாங்களாமாங்க. கோயில் சுற்றி கும்பிட்டு வெளியே வந்துட்டோங்க. வெளியே நிறையா பேர் செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்ம ஆல்ரெடி மழையில் ரொம்ப நனைஞ்சிட்டதுனால செல்ஃபிலாம் எடுக்கலைங்க. வேகமாக கீழே இறங்கி வந்துட்டோம். அங்கே டெய்லியும் நூறு பேர்த்துக்கு அன்னதானம் கொடுக்கறதா சொன்னாங்க. நம்ம போனப்போ அன்னதானம் கிடைக்கலைங்க. நேராக நம்ம போனது லேட்டு, ஒரு மணிக்கு. நேராக சாமியை பார்க்க போயிட்டோம். அங்கே மயூரகிரி சித்தர் ஜீவ சமாதின்னு ஒன்று இருக்குதுங்க. அங்கேயும் போய் சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டோங்க. உங்களுக்கும் டைம் கிடச்சா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க அந்த இடம். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. எல்லா புகழும் முருகருக்கே. ஓம் சரவணபவ.
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. ஓம் சரவணபவ.
வண்ணமயில் வாகனத்தில் வேல் முருகன், வள்ளி தெய்வ யானையுடன் மால் மருகன், தென்னகத்தில் வாழுகின்ற சிலையழகன், என்னகத்தில் காட்சி தந்தான் கலையழகன். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. தேவரெல்லாம் கூடி நின்று வடம் பிடிக்க தென்பழனி வலம் வரும் தங்க ரதமாம். தங்க ரதம் மீதமர்ந்த கொலவிருக்கும் தண்டபாணி தெய்வமே சரணமையா.